இந்த தொகுதி மக்களுடைய நலனுக்காக இ-சேவை மையத்திற்காக புதிய கட்டடம் 21 லட்சம் ரூபாயில கட்டப்படுகிறது. இதனை உபகரணங்கள் எல்லாமே பொதுப்பணித்துறையே வாங்கி கொடுத்துறாங்க. அது விரைவாக இந்த கட்டடம் முடிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அலுவலகம் பொதுவாக நம்ம மேற்கு தொகுதியுடைய மையப்பகுதியில் இருக்கிறது. அனைத்து மக்களும் அவங்க வந்து இந்த விரைவாக வந்து இதை எல்லாருமே அருகாமையில் இருப்பதனால எல்லாருக்குமே பயன்படக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதி மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். இங்கே வந்து பொதுவாக இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பு இறப்பு சான்றிதழ், குடும்ப அட்டை, முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், திருத்தம், ஆன்லைன் பட்டா, ஆன்லைன் சான்றிதழ்கள் அனைத்தும் மேற்கு தொகுதி மக்கள் பெற்று பயனடைய மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலே மையத்திலே பதிவு செய்து கொள்வதற்கான எல்லா வசதியும் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து விரைவாக இந்த பணிகள் முடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். முடிக்கிறதுக்கு இந்த நிதி வந்து இந்த ஆண்டுக்கான நிதி பட்ஜெட்டில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட 3 கோடி ரூபாயில் இந்த இதுவும் 21 கோடி ரூபாயும் இதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பாமகவுக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஏங்க அதெல்லாம் நேற்றே பேசியாச்சு. இதை மற்ற தொகுதி பற்றி எதுவும் பேசுறீங்க கேட்குறீங்களா?
அதான்
அதுல ஒண்ணே ஒண்ணு, நேற்று கார்த்தி சிதம்பரம் பேசும்போது ஒரு மேட்ச் ஒண்ணு நடக்கும்போது அவர் ஆடணும், ஆடாட்டினா அவங்கள பி டீம் தானே சொல்லுவோம் அப்படின்றாங்க. மேட்ச் ஒண்ணு நடத்துறோம், அதுல இறங்கி அவங்க ஆடணும், ஆடலைன்னா அவங்கள பி டீம் தானே சொல்லுவோம், பிஜேபியோட பி டீம் உங்களை சொல்றாங்க.
பிஜேபிக்கு எங்களுக்கும் ஒட்டு உறவு இல்லைன்னு நாங்களே சொல்லிட்டோம். இது பேசியாச்சு, எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. நாங்கள் எதனால இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோன்றதும் சொல்லிட்டோம். ரெண்டாவது, தேர்தல் முறையாக நடக்காது, தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாது. இடைத்தேர்தல்னாலே புது புது உத்திகளை கையாண்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அது சட்டத்துக்கு புறம்பாக எல்லாமே செய்வாங்க. பணம் வந்து பணம் ஆறாக ஓடும். மக்களை எந்த வகையில் கவரணும் அந்த வகையில் கவர்வதற்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
சார், இதே வந்து பாமகவுக்கும் தெரியும், அவங்க வந்து திமுக வந்து பணப்பலம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க நிக்கிறாங்க, நீங்க பிரதான எதிர்கட்சி, நீங்க நிக்கவே இல்லை.
அவங்க வந்து பிரதான கட்சி தான் அதில் பிரச்சனை. பிரதான கட்சி அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல நிக்கிறாங்க, அவங்க தைரியமா நிக்கிறாங்க.
அதான் அவங்க நீ தைரியம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குது, ஏன்னா இப்போ அவங்க வந்து அவங்க ஓட்டு எவ்வளோ நமக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிற்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்கே தெரியும் அது ஜெயிக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ அப்படின்றது தெரியும். அவங்களோட ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பாய் நிற்கிறாங்க.
உங்களுக்கு பிடித்த இளம் தலைவர்களின் பிறந்த நாள்.
ராகுல் காந்தி சார், ராகுல் காந்தி நீங்க பார்த்து
ராகுல் காந்தி யாராக அதெல்லாம் என்ன இருக்கு? இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், அதனால என்ன இருக்கு?
இல்ல, அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கலாமா இல்ல?
மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டு. ஆக மாற்றான் தோட்டத்தில் இருக்க பக்கத்து எதிரி இதில் தோட்டத்தில் மல்லிகை பூ பூத்துருக்குன்னா உடனே அது மாசம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? என்னங்கப்பா சொல்ல முடியுமா? என்ன வெற்றி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால அவருடைய முயற்சி, அவருடைய இது வந்து விடாமுயற்சி காங்கிரஸை கட்டிக்காகணும்னு நினைக்கிறார். அவருக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சார், வயநாடு தொகுதி வந்து ரிசைன் பண்ணிட்டாரு, போட்டி வெற்றி பெற்றாரு, ரிசைன் பண்ணிட்டு அந்த இடத்த வந்து அவங்க தங்கைக்கு கொடுக்குறாரு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பார்க்கல. அது அவங்க உள்கட்சியினுடைய இது. அவங்க ஒரு பொதுச் செயலாளர், அகில இந்திய காங்கிரஸ் உடைய செயலாளராக இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் காங்கிரஸில் போய் கேட்க வேண்டியது. எங்களை போய் திரும்ப அகில இந்திய கட்சியோட இணைச்சு பேசு
திமுக அரசு சொன்னது எல்லாத்தையும் செஞ்சுட்டோம், இதே போல நாங்க ஆட்சி செய்ததுனால இன்னும் 25 ஆண்டுக்கு எங்களை அசைக்க கூட முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. அதை வெற்றி பெற்ற மம்மதையில பேசுறாங்க. அது எப்படி வெற்றி பெற்றோம்னு அவங்களுக்கே தெரியும். நேற்று கூட நான் சொன்ன, நீங்க எல்லாரும் டிவிலையும் போட்டீங்க. இப்போவும் சொல்றேன், திமுக தனித்து நிற்க தயாரா? எந்த கூட்டணியும் இல்லை. நாங்கள் நின்று தனித்து நின்று திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியனில் தனித்து நின்று நாங்கள் நிற்போம். எல்லா கட்சியிலும் தனித்து நின்று அவங்கவுங்க திறமையை காமிக்கட்டும், அவங்கவுங்களுடைய செல்வாக்கை காமிக்கட்டும், நிற்க தயாரா என்பதை நான் கேட்கிறேன். இப்போ இந்த 234 இன்னும் 25 வருஷம்னு சொல்கிற அமைச்சர் என்ன நான் கேட்கறது, அவங்கள்ட்ட கேட்கறதெல்லாம் இதே தான். உன்னைய விட்டு மொத்தம் கேட்கறது என்னன்னா, நீங்கள் தனித்து நின்று மக்களை சந்திக்க தயாரா? உங்களுடைய சாதனையை சொல்லியிருக்கீங்க, நாங்கள் நிறைய சாதனை செஞ்சுருக்கோம், மக்களுக்கு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதை நம்பி நாங்கள் எப்படி 2011 மக்களை நம்பி நாங்கள் நின்றோம். 2016 அம்மா அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலில் 234 நின்றாங்க. அது மாதிரி ஒரு ஆணித்தனமாக முடிவெடுக்க இன்னைக்கு இருக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு, திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினுக்கு திமுக தலைவர்கள் சொல்லுவாங்களா? அதான்
சார், எடப்பாடியோட தலைமையை
வா தலைவரே வாங்க.